சட்டப்பேரவையில் அடித்து கொண்ட திமுகவின் முக்கிய இரண்டு அமைச்சர்கள். PTR Palanivel Thiagarajan அவர்கள் பேசிய பொழுது தமிழகத்தில் 30 இடங்களில் IT park அமைக்க கோரிக்கை வச்சிருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்த நிதியாண்டுக்கு ஐடி துறைக்கு வெறும் 119 கோடி மட்டுமே ஒதுக்கப்பட்டுள்ளது. இதை வைத்து ஓரளவுக்கு தான் செயல்பட முடியும் என PTR Palanivel Thiagarajan அவர்கள் சட்டப்பேரவையில் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. அதனைத் தொடர்ந்து கர்நாடகா, தெலுங்கானாவில் மொத்த பட்ஜெட் தமிழகத்தை விட குறைவாக இருந்தாலும் ஐடி துறைக்கு கர்நாடகாவில் 750 கோடியும் தெலுங்கானாவில் 776 கோடியும் ஒதுக்கப்பட்டிருக்கு. குறைந்த நிதியில் தமிழக ஐடி துறை சிறப்பாக செயல்படுவதற்கு தமிழகத்தில் உள்ள மனித வளத்தின் மேம்பாடு தான் முக்கியமான காரணம் அப்படின்னு PTR Palanivel Thiagarajan அவர்கள் சொல்லியிருக்காரு. இதனைத் தொடர்ந்து கேள்வி எழுப்பிய துரைமுருகன் அவர்கள், நீங்கள் நிதித்துறை அமைச்சராக இருந்த பொழுது நாங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்போம் உங்ககிட்ட நிதி வாங்குறதுக்கு, இப்போ இந்த அருமை உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சட்டப்பேரவையில் துரைமுருகன் அவர்கள் சரமாரியாக PTR Palanivel Thiagarajan அவர்களிடம் வந்து கேட்கப்பட்டதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இதனைத் தொடர்ந்து கண்டிப்பாக ஐடி துறையில் இன்னும் பல விஷயங்களை வந்து மாற்ற வேண்டும் என்றால் நிதி அதிகமாக இருந்தால் போதாது, அதை தொடர்ந்து நல்ல மனிதர்களும் இருக்க வேண்டும், நல்ல பணியாற்ற வேண்டும் என்பதே ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது அப்படின்ற மாதிரி தற்பொழுது நிதியமைச்சராக இருந்த PTR Palanivel Thiagarajan அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இதனைத் தொடர்ந்து சரமாரியாக இவங்க ரெண்டு பேருமே கேள்விக்கு மேல் கேள்விகள் எழுப்பப்பட்டு இவர்களே வந்து அடித்து கொண்டதாகவும் ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதனைத் தொடர்ந்து நிதியமைச்சராக இருந்தபோது 20 ஆண்டுகள் செய்யாத மாற்றங்களை 2 ஆண்டுகளில் செய்தேன் என தற்பொழுது PTR Palanivel Thiagarajan அவர்கள் அந்த சட்டப்பேரவையில் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு துரைமுருகன் அவர்களால் என்ன சொல்றதுனே தெரியாம திருதிருன்னு முழிச்சிருக்காரு. இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா ஏற்கனவே PTR Palanivel Thiagarajan அவர்கள் பற்றி நிறைய விஷயங்கள் போனது. நிதியமைச்சராக இருந்த பொழுது உடனடியாக அவர் வந்து அந்த பதவியிலிருந்து தூக்கப்பட்டு தொழில்நுட்பத்துறைக்கு வந்து மாற்றப்பட்டாங்க. ஏன் மாற்றப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஸ்டாலின் அவர்கள் கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றிய ஒரு சில தகவல் வந்து வீடியோவாக வெளியானது. அதனை தொடர்ந்து தான் இதற்கு முக்கிய காரணமாக இருந்தது PTR Palanivel Thiagarajan அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை உடனடியாக நிதியமைச்சர் பதவியிலிருந்து தொழில்நுட்பத்துறைக்கு மாற்றப்பட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு கூடுதல் பொறுப்பாக வந்து இப்போ உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவி வந்து அவருக்கு வழங்கப்படுவதாக அப்படின்ற மாதிரி பல தகவல் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்தது. பட் அதுக்கான என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, எந்த மாதிரியான வழக்கை வந்து மாற்றிருக்காங்க, ஸோ அதனை தொடர்ந்து இவருடைய பதவிகள் எந்த மாதிரியான நிலைமையில் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு. பட் இருந்தாலுமே கண்டிப்பாக இந்த டைமு இந்த நிதியாண்டில் வந்து ஒதுக்கி இருக்கக்கூடிய இந்த 119 கோடியை வைத்துக்கொண்டு இந்த 30 இடங்களுக்கு மேற்பட்ட இடத்துல வந்து ஐடி துறையை வந்து மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட்டு அது எந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்க போகுது அப்படின்றது தெரியல. ஏன்னா இந்த 119 கோடியை வைத்து அந்த அளவுக்கு பெருசாக வந்து பண்ண முடியாது, ஓரளவுக்கு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து சட்டப்பேரவையில் சொல்லியிருக்காரு. ஏன்னா மற்ற மாநிலங்களை பொறுத்த வரைக்குமே கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து 775 கோடி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தெலுங்கானாவிலும் 776 கோடி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு முக்கியத்துவம் அங்கே கொடுத்துருக்காங்க. பட் நமக்கு இந்த ஐடி துறைக்கு நிதியாண்டு வந்து இந்த இதை வந்து நிதியை வந்து ரொம்ப குறைவாக ஒதுக்கப்பட்டிருக்கு என்பது தான் மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து PTR Palanivel Thiagarajan அவர்கள் தற்பொழுது சட்டப்பேரவையில் வந்து சொல்லியிருக்காரு. மக்களே, தற்பொழுது அமைச்சர் துரைமுருகனும் PTR Palanivel Thiagarajan அவர்களும் சட்டப்பேரவையில் அடித்துக் கொண்டதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.